na Dr. Archana. Give me a second. I'll uh, uh, okay. I'll uh, share this profile and uh, live to my other profile as well. Wait, give me a second. I hope, guys, you are doing well. பார்க்காத இருக்கிறேன் ஒரு சின்ன இம்பார்ட்டன் இஷ்யூ ஒன்று என்னென்றால் எனக்கு இப்போ கல்முனையில இருந்து கல்முனையில் இருந்து ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒருவர் கால் பண்ணி கதைச்சிருந்தவர் என்னென்றால் சரியான கவலையில் விட தான் இந்த லைவ் போடுறேன் ஸோ இதை நீங்கள் பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாது டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் எனக்கு விளங்கல நீங்கள் ஏன் அப்படி யோசிக்கிறீங்களா டாக்டர்ஸ் பிள்ளையா இருந்தால் டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் தான் ஆனால் எனக்கு தெரியலை என்னென்றால் கல்முனையிலிருந்து இப்ப ஒரு கோல் ஒன்று வந்தது அது வந்து ஒரு சீகேடி பேஷண்ட் சீகேடி என்று சொல்றது குரோனிக் கிட்னி டிசீஸ் டயபெட்டிக் ப்ரெஷர் இருந்தால் அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகும் உங்களுக்கே தெரியும் ஒரு சீகேடி பேஷண்ட் முஸ்லீம் நான் அவரால் கச்சிருந்தார் அவர் வந்து எவ்ரி அ டே டயலிசிஸ்ல உள்ளால் அதாவது உங்களுக்கு டயலிசிஸ் தெரியும் ரத்தம் சுத்தி அறிகிறது கிட்னில இதுல அதுல எவ்ரி அதர் டே இன்றைக்கு நான் டயலசிஸ் சுத்தி அரித்திருந்தா நாளைக்கு இல்ல நாலு அண்டைக்கு திருப்பி சுத்தி அரிக்கணும் ஸோ சில பேஷன்ஸுக்கு த்ரீ டேஸ் வீக் சில எவ்ரி த்ரீ டேஸ் எவ்ரி ஃபைவ் டேஸ் ரெண்டு பேரும் சில பேருக்கு எவ்ரி டே டே டயாலிசிஸ் சில பேரோட உயிர் வந்து வாழணும்னு சொன்னால் உதாரணமா என்னுடைய முன்னாள் மனைவி ஈத்தாண்ட அப்பாவுக்கு வந்து சிகேடி ஸ்டேஜ் ஃபைவ் போய் போய் எவ்ரிடே இதுல இருந்தது டயாலிசிஸ்ல இருந்தது ஒரு கடைசி நேரம் சரியாக கஷ்டப்படுறாருன்னு போட்டு நானே தான் டயலைஸ் பண்ண வேண்டாம் ஒரு ஜங் போய் டயலைஸ் பண்ண இல்லாமல் அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டு இருக்கேன் மாமியோட எங்காச்சு ஸோ நான் வேண்டாம் மாமா கஷ்டப்படுறார் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அப்போ மாமாவுக்கு டயலைஸ் பண்ணால் விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது ஸோ அதை நான் கண்ணால் பார்த்து கொண்டிருந்தேன் ஸ்கர்ட்டின்னு எழுத்து போட்டு இது வரைக்கும்னு சொல்லி டெஃபினெட்டி பார்த்து கொண்டுருந்தேன் ஸோ தேட்ஸ் மெடிக்கல் திங்ஸ் எனவே வந்து அஸ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை பட்ட வாழ்க்கையில் போனதும் இல்லை எனக்கு கல்முனை மட்ட அரசியலும் தெரியாது அங்கிருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பியோரால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது தவிரவும் என்னொரு மரிக்காரன் அன்னைக்கிறன் மரிகார் நானா அன்னைக்கிறன் நானா அஸ்லாம் வலைக்கம் என்னை நீங்க கோவிச்சு கொள்ள கூடாது மரிக்கார் நான் நினைக்கிறேன் பேர் தெரியல அவர் மங்க செலக்ட் பண்ணிக்க தெரியாது கல்மொனி டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டல் எத்தனை எம்பிசண்ட் ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தவ கல்முனையில அதாவது அஸ்ரட் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்ல வந்து நாலு டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த நாலு டயாலிசிஸ் மிஷின்ல வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட மூன்று மிஷின் வேலை செய்யல ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் ரேக் பண்ணி கொண்டு இருக்குது எட்டாம் போட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியல மேபி அப்ப ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ ஹப் நின் இருக்கல ஒரு நாளுமே போகவும் இல்லை அப்போ உடனே நான் அஷ்டப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்டோட கயிச்சு நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனாண்டவை என்ன சரியாகவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதைக்கு ஆசையாக இருக்குது அர்ச்சுனா சரி கதைக்கிறேன் வெயிட் நீங்கள் ஒரு காயலாசிவீட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி டயலாசி போட்டு அங்கே ஒரு நர்சிங் ஸ்டாஃபரோட ஆகாச்சுன்னா நம்ம அந்த பிள்ளை சொன்னதும் உங்கள் டாக்டர் மூன்று வேலை ஸோ இப்போ அங்கே ஒரு மிஷின்லாம் வேலைகிறபடியாக மட்டா கிளப்புக்கு அனுப்பி பார்த்து கொண்டிருக்கிறோம் பேஷண்ட்ஸ் அதோட எனக்கு தெரியல அங்கே என்னென்ன இந்த ஹாஸ்பிட்டலில் டயலாசிவெண்ட் இருக்கனு எனக்கு தெரியாது அங்கங்கே அனுப்பி கொண்டிருக்கிறோம் இது வந்து யாரையுமே குறை சொல்றதுக்குரிய லைவ் இல்லை பட் இது மக்கள் வந்து பொதுமக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்போ அப்படியான நேரங்களில் ஒரு மாதமாக மூன்று மிஷினும் வேலை ஒரு மிஷின் தான் வேலை செய்தான் நான் வந்து அங்கே அங்கே இருக்கிற டிரெக்டராக இருக்கிறவர் வந்து ரஹ்மான் வெளிப்பாட்டு நான் ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினான் கால் பண்ணினான் ஆன்சர் இல்லை நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை அது ரிஷாத் பதிவுனா இருக்கட்டும் எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை சாயங்க ஒருத்தர் முஸ்லீம் தமிழா பாக்குறேயில ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஒரு முஸ்லீமுக்கு டயலைஸ் பண்ணவா தமிழருக்கு டயலைஸ் பண்ணவா இவன் எங்க பிளட் எடுத்து அது இந்த முஸ்லீம்ஸ்க்கு போவதா சிங்காலிஸுக்கு போகுதா ஹிந்துஸுக்கு போவதான்னு பாக்குறேயில கிறிஸ்டின்ஸுக்கு போவதான்னு பாக்குறேயில சோ அப்படி ஒரு சிச்சுவேஷன் வந்து மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொன்னவன் ஒரு டாக்டர் படி என கால் பண்ணவே நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான ஆக்சன்ஸ் மினிஸ்ட்ரியோட எடுக்கிறேன் அதுக்கு முன்னம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் என்னென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல அந்த சம்பந்தப்பட்ட பகுதியில இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாதுக்காண்டி அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம் என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள் ஏனென்றால் எங்க நான் பேஸ்புக்ல போடுறனும் எங்க பிள்ளையா ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை சரியான கவலைகள் நான் இந்த லைவ் போடுறேன் மினிஸ்டிக்கு எதிரானவன் எதிரானவனும் வைத்திய அதிகாரி டிரெக்டரா ஒழுங்காறு பதினஞ்சு வருஷம் கல்லரை விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து எம்பிஆ போனவன் பாக்கட்டம் சில பேரை திருத்த இல்லாது சில பேரை வாழ்க்கையில மாத்தவே இயலாது எனிவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்ல வெளியே போகும் திராத்தி போட்டு அதே ஒரு பெருமையா சொல்லிக் கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நில்லு தம்பி நான் உனக்கு வேலைதாரன் அதுக்கான தான் இப்ப கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன் தான் மனிதம் இருக்குது அங்க நீங்க டாக்டர் என்று சொல்லிக் கொள்ளலாம் கடவுள் என்று பீத்தி கொள்ளலாம் என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாய்மான அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டிருந்தால் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்ஃபேர் சம்பளம் கொடுக்கான் வச்சிருந்து போட்டு நான் முடிவாக்கல அது அப்படி காப்பாத்தினான் இப்படி காப்பாத்தின் தம்பி ஏழை கலண்ட கண்ணீர் வலியது அஹ் சரியா கஷ்டப்பட போறீங்க சொந்த இப்படி சொத்து ஜெயிக்கிறதுகள் இந்த இப்படி அடிச்சு கொண்டே கனடாவில் பெட்ரோல் செட்ல வச்சிருக்கிறது பெட்ரோல் வச்சிருக்கிறது லண்டன் டமான சித்தப்பாண்ட கடையில பேர்கள் ரசம் எல்லாம் கனாலத்துக்கு நிலைக்காது இப்ப கூட என்னடா இல்ல எனக்கு நீ என்ன டாக்டர் ஜோப்பா விட்டு வந்தனே ஒரு நாலஞ்சு வீடு உழைச்சு கட்டிக்கலாம் என்னோட இருபது வருஷம் வீடு என்னது கிடையாப்பா சாயக்குள்ள எவன் கொண்டு போறானோ எவன் எல்லே எல்லே போடுறானோ பயந்து வேந்தா சாகணும் ஜோசி இருந்த ஜோசி எனிவே அந்த ஒரு முப்பத்தி நாலு பேரை மட்டும் திறந்து இருக்கிற திருப்பி மினிஸ்டர் சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்டருக்கு நான் சொல்ல திருப்பியும் அதே கூத்தடிங்க இது திருத்த இல்லாது சிலதுகள் பிறக்கைகளே இதுக்கு தான அம்மா பேர் பெற்று வைக்கிறது அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இல்லாது அதால நான் அந்த அப்படியான கலசலையை பற்றி கதைக்கிறதே விட்டுட்டேன் அவங்க முப்பது நாலு பேருக்கும் சொல்லிருக்கிறேன் நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜப்னாவில் அந்த முப்பது நாலு பேரையும் மதுல வேலை கடத்து இல்லை வார வருமானத்தை பிரித்து கொடுப்பேன் எனக்கு அம்மாவையும் ஒரு சதம் தேவையில்லை அதோட பொறியில் என்னோட அண்ணாவிற்காச்சும் நாங்கள் நூறு பேர் சேர்ந்தப்ப உனக்கு தேவையான காசை போடுறோம் எனக்கு போட வேண்டாம் அதுக்கு ஒரு டீம் ஒன்று குருவாகி கொண்டு இருக்கிறேன் நீ அந்த அந்த நான் ரெண்டாயிரத்துக்குறம்படிய எதிர்காலம் அவங்கள் தான் குனோஸ் அதுல ஒரு எம்பி இருக்கலாம் அந்த முப்பது நாலு பேர் நாளைக்கு அச்சன மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம் இப்ப நான் அவனை வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான்னு நம்பிக்கை இருக்கு நன்றி எனக்கு சரியான கவலை இப்படி அவங்களை அந்த முப்பது நாள் முதல்வர் பட் கொடுத்த வராம திருப்பி அந்த பட் எடுத்து போட்டு போய் திருப்பி எனக்கு விளக்கல நானும் அப்படி செய்ய மாட்டேன் செத்தாலும் வாழ்க்கையிலேயே திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்ல வாழ்க்கையில திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்லை திருத்த ஆசைப்படுறதும் எங்க இல்ல ஆனா ஏழைகள கண்ணீர் வந்து சரியான வேலி எதிராசா நானும் ஒரு காலத்துல வேலையா இருந்திருக்கேன் அந்த ரவுராமன் பார்த்து கொண்டிருக்கிறார் சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கரன்றவன் அம்பாளும் அந்த கொட்டில நேற்று சுட்ட அம்மாட்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும் அதையும் உடச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு எனிவே எங்க செய்ய போறீங்க எனக்கு தெரியல ஆனா இந்த பாவம் இந்த பாவம் பெரம்பரைக்கு நிற்கும் நான் அப்படி போய் பார்த்து கொண்டிருக்கேன் எனக்கு என்ன யாரோ ஆள் கொண்டு கோட்ஸ்ல எது கடவுள் புண்ணியம் அந்த உடம்பை வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு நான் நேரம் செய்த பிள்ளைகள் கூட பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன் நான் அனுப்ப அனுபவி காட்டி அடுத்த தலைமுறையில இந்த பரம்பரை அனுபவிக்கும் அதான் நான் நம்புறேன் எனிவே தேங்க்யூ சோ மச் அந்த முப்பத்தி நாலு பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள் அவர் நேற்று கோல் வந்த அண்ணா சொன்னவர் மூணு ஒரு அப்ப நாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் காரா காசு உனக்கு போடுறோம் அவ்வளோதையும் மெடுத்த வச்சுக்கொண்டு ஒரு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜென்ரேட் பண்ணண்டு நான் சொன்ன என்னோட என்னோடய தாராளமாக ப்ளான்ஸ் இருக்குது நீங்கள் அனுப்பவும் நான் செய்கிறேன்ட்டு மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன் அதை இன்னொரு ஆளுட்டு பேருக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஆள் அதுக்கான இன்று மாமா செத்துப்பா இல்லை ஒரு ஒரு ஓகனைசேஷன் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் நேற்று நம்பி லிங் செய்யிட்டேன் கூட நின்றுட்டு பில் டூ இட்ஸ் பில் டோயிட் நீங்கள் என்னதான் குத்தி முடிஞ்சாலும் நீங்கள் எப்படி தான் தூக்கி அவங்களை வெளியில் எரிஞ்சாலும் அவங்க ஹாஸ்பிட்டலில் விட்டு అప్పుడీ వసతి థ్యాంక్ యూ డాక్టర్ రామనాథన్